நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் மாநகராட்சிக்குள்ளார, சேலம் சிட்டிக்குள்ளார இடம் பார்த்துட்ருக்குறோம் அப்படின்னா இந்த இடத்த வந்து பாருங்கள். நம்ம சேலம் சாரதா காலேஜ் பக்கத்தில் சோனா நகரில் தாங்க இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், இந்த ஃபென்சிங் போட்டிருக்குது. இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேலம் சாரதா காலேஜ் கிட்ட சோனா நகரில் தாங்க இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குது. வடக்கு திசையை பார்த்த மாதிரி இடங்க. இடத்துக்கு முன்னாடி முப்பது அடி ரோடு வசதி இருக்குது இருக்குதுங்க. பெரிய பெரிய பங்களா டைப்பில் வீடுகள் நிறையா இருக்குதுங்க. உடனடியாக நீங்கள் வீடு கட்டி குடியிருக்கலாம். அப்ரூவ்டு இடங்க. அப்ரூவ்டு இடம். உடனடியாக நீங்கள் வீடு கட்டி குடியிருக்கலாங்க. நாற்பதுக்கு நாற்பத்தி ஏழுங்க. மொத்த சதுரடி நிலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது சதுரடிங்க. மொத்தமாக கேட்டாலும் அப்படியே ஒரே மொத்தமாகவும் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது சதுரடியும் பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இல்லை எனக்கு இடத்த நீங்கள் பிரித்து கொடுப்பீங்களான்னு கேட்டாலும் பிரித்து தராங்க. பாதி பாதியாக பார்த்தீங்கன்னா பிரித்து தராங்க. அதனால் இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லீகல் செக் பண்ணி இடத்த விலைக்கு வாங்கிக்கலாங்க. மொத்த சதுரடி நிலம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது சதுரடிங்க. இங்கே ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது சதுரடியை உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பிரித்து தராங்க. வடக்கு திசை பிளாட்டுங்க. பிளாட்டுக்கு முன்னாடி முப்பது அடி ரோடு வசதி இருக்குதுங்க. இந்த ஃபென்சிங் போட்டிருக்குது இல்லைங்க, இந்த இடம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. நீங்கள் உடனடியாக வீடு கட்டி குடியிருக்கலாங்க. பெரிய பெரிய பங்களா டைப்பில் வீடுகள் நிறையா இருக்குதுங்க. நம்ம சேலம் சிட்டிக்குள்ளார, சேலம் மாநகராட்சிக்குள்ளார இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேலம் சாரதா காலேஜ் பக்கத்தில் சோனா நகரில் தாங்க இந்த இடம் இருக்குது. இந்த இடத்த வந்து பாருங்கள். ஸ்டெப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. நம்மளுடைய சேலம் ஃப்ளாட்டு யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.